நாளே வச்சுக்கிறோம், ஒண்ணுதானே வச்சுக்கிறோம், எல்லாத்தையுமே ஒண்ணுதானே இருக்குதுன்னு கேள்வி பேச கேட்க வந்துட்ட. இருக்கிறத ஒண்ணுதானே இருக்குதுங்கிறாங்க. ஒரே ஒரு ஆடையில ஒட்டுமொத்த சமுதாயம் குடியிருக்க வீடு இல்ல, பள்ளிவாச சின்னையே வீடு. குடியிருக்க வீடு இல்லாம பள்ளிவாச சின்னதா சஹாபாக்களுக்கு வீடு, அசாபு சுப்பாக்களுக்கு. அவருடைய வறுமையை போக்க முடிஞ்சா? அந்த அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்தானா யாருக்காச்சும்? எத்தனை சஹாபாக்கள் வறுமையை வந்து முறையிட்டாங்க, செய்ய முடிஞ்சா? முடியல. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட பட்டினி? ஒரு நாள் சாப்பிட்டா ஒரு நாள் பட்டினி, 3 நாட்கள் வயிறார உண்டதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு வாழ்க்கைப்பட்ட காரணத்தினால நாங்களும் 3 நாட்கள் வயிறார சாப்பிட்டதில்லை. ஒரு நாள் சாப்பிட்டா 2 நாள் பட்டினி, தொடர்ந்து 3 நாட்கள் சாப்பிடாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்களே. இப்படி வறுமையில் எத்தனை பேர். அதே நேரத்தில் நீங்க பாக்குறோம், பிறவுன்ட்டு அள்ளி கொடுத்தான், டாட்டா பிர்லாட்ட அள்ளி கொடுத்தான், பட்டேல்கள்ட்ட அள்ளி கொடுத்தான், மார்வாடிகள்ட்ட அள்ளி கொடுத்தான், பில்கேட்ஸ் அள்ளி கொடுத்தான், அரபு நாட்டுல அள்ளி கொடுத்தான். யார் யாருக்கும் அள்ளி கொடுக்குறான்? நல்லவன் கெட்டவன் பார்த்து அள்ளி கொடுக்கறது இல்ல, அது பாட்டு அள்ளி கொடுக்குறான். ரிஸ்க் அளிக்கிற அதிகாரத்தை அவன் தன் கையில வச்சிருக்கிறான். ரிஸ்க் என்பது ஒருத்தனை நல்லடியார் என்பதற்கு ஒரு அளவுகோல் இல்ல. ரிஸ்க் கொடுக்கறதுனால அவன் நல்லவனும் இல்ல, ரிஸ்க் எடுத்தவன் கெட்டவனும் இல்ல. இந்த உலகத்துக்கு அல்லாஹ்வுடைய மதிப்பு கொசு ரெக்கையை விட மாட்டான். ஒரு கொசுடைய ரெக்கை அளவுக்கு அல்லாஹ் மதிச்சா கூட காபிருக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டான். கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் இதை மதிப்ப வைக்கல, எல்லாம் அங்க பாத்துக்கிறேங்கிறான். அப்படிப்பட்ட மார்க்கத்துல பிறந்துட்டு அல்லாட்ட கூட ரிஸ்க்கு கேட்டீங்கன்னா ரிஸ்க்கு தர்றது கேரண்டி கிடையாது. ஏன்? நாடுனா தான் தருவேன்னு சொல்லிவிட்டான். நீங்க அல்லாட்ட கேட்டா கூட கேட்டவனையெல்லாம் பணக்காரனாக்க முடியுமா? எல்லாரும் பணக்காரன் ஆகக்கூடாதுன்னு அல்ல செட்டிங் பண்ணி வச்சிருக்கிறான். எல்லாரும் கேட்கத்தான், யாரும் கேட்கல. பணத்தை கேட்காத ஆள் மட்டும் கைத்துங்க பார்ப்போம். உங்க வாழ்க்கையில நான் பணமே கேட்டது இல்லைங்கிற ஆள் மட்டும் கைத்துங்க பார்ப்போம். ஒரு ஆள் இருப்பீங்களா? எல்லாரும் தான் கேட்கணும். எல்லாரையும் பணக்காரன் ஆக்க முடியுமா? ஆக்க முடியும் அல்லாவுக்கு. ஆக்குனா இந்த உலகம் ரன்னிங் ஆகுமா? ஓடுமா உலகம்? எல்லாரும் 10 ஏக்கர் நிலம் வச்சிருந்தாண்டா யாரு உழவுக்கு வருவா போடான்றானே, என் டைம் 10 உன் டைம் 10 போடான்னு போயிருவான்ல. கூட கூட்டணும், நீ நான் கூட்டணுமா? எனக்கு கூட்ட நான் ஒரு பங்களா வச்சுக்க, நான் உணவு கூட்டணும் கேட்பேன்ல. ஒரு வேலையும் நடக்காது, உலகமே அழிஞ்சு நாசமா போயிடும். அதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த பணத்தை தில்கல் ஐயாமுனு தாவிலுஹா பைனன்னா, காலச்சக்கரத்தை மக்களுக்கு மத்தியில மாறி மாறி சுழல விடுவோம். இப்படி மேலே கொஞ்சம் கீழே, கொஞ்சம் மேலே கொஞ்சம் கீழே. ஒரு காலத்துல ஆஹா ஓஹோன்னு இருக்கு சிங்கப்பூரை நம்பி, ஒரு காலத்துல ஒரே காமிக்கப்படுவான். ஒரு காலத்துல இந்தியாவுக்கு ஒரு பெரிய பணம் குளிக்கிற மாநிலமா இருந்தது குஜராத். 24 செகண்ட் தான் தேவைப்படுச்சு அல்லாவுக்கு. இன்னைக்கு இந்தியாவில பிச்சைக்கார மாநிலம் ஆக்கிவிட்டான். ஆக்கிவிட்டாங்க இல்லையா? இந்தியாவில பெரிய பணக்கார மாநிலம் எது? குஜராத். பெரிய தொழிற்சாலை, வளம், செல்வம், இந்தியாவிலே ரொம்ப தன்னிறைவு பெற்ற நல்ல வசதிகள் நிறைந்த பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுகிற குளிக்கிற ஒரு பிரதேசம் இருக்குன்னு சொன்னா அந்த கட்சி பகுதியும் அந்த புஜ்ஜி மாவட்டம் தான். என்னது அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்ல. News பிரிண்டர்ல News பேப்பர்ல சோறு வாங்கிட்டீங்களா? News பேப்பர்ல நீ திங்க மாட்ட சோறு. News பேப்பர் இருக்க சாணியில் அடிக்கிற பேப்பரு, அதுல ஒரு ரெண்டு சோத்தை போடுறான். யாரு? கோடி சோறுனா படுத்தவன் கையெழுத்துக்கிறான். பார்க்கும்போது ரத்த கண்ணீர் வர்ற மாதிரி இருக்கு. அவ்வளவுக்கு ஒரு செகண்ட்ல எல்லாம் பரட்டி விட்டு போயிடுறான். அப்ப எதுக்கு சொல்ல வர்றேன்? ஒரு பக்கத்துல குவிஞ்சிருக்காது பணம், இப்படி வரும் அப்படி வரும். நீ போயிட்டு பணக்காரன் வர்றதுக்காக வேண்டி அவளியாட்ட போற மகான்ட்ட போறங்கிறிய. அப்ப அல்லாவுக்கு நீ என்னத்தை மிச்சம் வச்சிருக்கிற? இந்த பூமியை படைச்ச அல்லாவுக்கும் நீ பணக்காரனாக்க முடியாதா? இந்த வானத்தை படைச்ச அல்லாவுக்கு ஒரு பெரிய கஷ்டமான காரியமா இது? என்னத்துக்காக வேண்டி அர்த்தாட்ட போற? ஒரு நியாயம் இல்ல. பணத்துக்கு அங்க போற, பைத்தியத்தை நீக்குவார்னு போற. யாரு? அவுளியா வந்து பைத்தியத்தை நீக்குவாரான். நாரி போச்சு ஏர்வாடி. பாத்தீங்களா பேப்பர்ல? ஏர்வாடியில என்ன நடக்குது தெரியுமா? ஏர்வாடியில பைத்தியத்தை நீக்கணும்னு ஒண்ணு கட்டி போடுறாங்க. அங்க என்ன நடக்குது? அவன் ரெண்டு மூணு குடிசையை போட்டுக்கிட்டு பைத்தியங்களுக்கு வந்து அது மனநல காப்பகம், அதுக்கு பேரு. அதுக்கு பேரு என்ன? மனநல காப்பகம். போர்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வெளியூர்ல இருந்து கொண்டு போனால பைத்தியம் இவங்க கஷ்டத்துல எடுத்துக்கிறது. 1000 ரூபா 2000 ரூபா கொடு, உள்ள கட்டி போட்டு அடிச்சு சித்திரவதை பண்றது. கடைசியில் என்னடான்னு பார்த்தா ரொம்ப அநியாயம் நடக்குன்னு சொல்லி கவர்மெண்ட் விசாரணை போட்டு விட்டான். விசாரணை போட்டு உள்ள போய் பார்த்தா இவங்களை அடிச்சு நிறைய பேர் பைத்தியக்காரன் இல்லைன்னு சொல்ல போனா அங்க கட்டி வைக்கப்பட்டவர் பைத்தியம் நினைக்கிறீங்களா? இல்ல. நீங்க வந்து ஒரு அவங்க அத்தா வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிடுவாரு. நீங்க ஒரு 15 16 வயசு பையனா இருப்பீங்க. நீங்க விவரம் தெரிஞ்சீங்கன்னா அந்த அம்மா அந்த பொம்பளை ஏத்துக்கிற மாட்டீங்க. இவன் என்ன பண்ணுவான்? உங்களை மென்டல் பட்டம் கட்டி கொண்டு விட்டுருவான். உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த மாதிரி பிடிக்காத தூரத்து சொந்தக்காரன் அனாதை புள்ள, இந்த அனாதை புள்ள சொத்தை திங்கிறதுக்காக வேண்டி அவனுக்கு மென்டல் பட்டம் கட்டி கொண்டு விட்டு போறாங்க. இந்த மாதிரியான கேஸ் ஒரு 75% கட்டப்பட்டிருக்கு. கடைசியில கவர்மெண்ட் எடுத்து விசாரிச்சா அதுல 75 பைத்தியமே இல்லை. நல்ல ஆட்களை கொண்டு போய் காசை கொடுத்து சொத்து அபகரிக்கிறதுக்காக வேண்டி, குடும்பத்தை விட்டு அப்புறப்படுத்துறதுக்காக வேண்டி, வேற வேற நோக்கங்களுக்காக வேண்டி என்ன பண்ணிருக்காங்க? இந்த மாதிரி பைத்தியம் கொண்டு கட்டிருக்கிறாங்க. கவர்மெண்ட்ல எடுத்து கியூர் பண்ணி 75% பேர் பைத்தியம் இல்லைன்னு அவன் கவர்மெண்ட் கஸ்டடியில எடுத்துறான். மாதிரி ஆஸ்பத்திரியில. அப்புறம் மீதி 25 பேருக்கும் வருஷ கணக்கில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களை 15 நாள்ல மனநல ஆஸ்பத்திரியில வச்சு அரசாங்கம் குணப்படுத்துறோம். இப்ப எது பொய் எது நெசம்? 25 வருஷம் தர்காவில கட்டி வச்சிருந்த குணமாவளைய 15 நாள்ல பைத்தியம் குணமாக்கிட்டான பொய்ன்னு வழங்குதா? காரி துப்புனாங்க எல்லாரும். ஏன்டா அந்த மாதிரி ஏமாத்துறீங்க? அதுல உள்ள உள்ள தர்காவுக்கு பேரே எப்படி வரும்? என்ன வைத்தியர் டாக்டர் அவரு? ஒருத்தருக்கு பேர் டாக்டரா, ஒருத்தருக்கு பேர் வைத்தியரா, யார் ஏர்வாடி போனாங்க யாரும் இருக்கீங்களா? அதுல பேர் இருக்குமாங்க உள்ள உள்ள அவுளியாக்களுக்கெல்லாம். ஹக்கீம் டாக்டரா, ஹக்கீம் டாக்டரா, டாக்டரா, ஒருத்தர் கம்பவுண்டரா, அதுல இன்னைக்கு நைட்டு கூட பாருங்க, இன்னைக்கு நைட்டு அது கூடு. இது என்ன மார்க்கம் இது? இந்த பைத்தியத்தை குணமாக்குறதுக்கு இந்த மகான்ட்ட எந்த சக்தி யார் கொடுத்தா? பேய் நினைச்சிட்டு போறாங்க. Islam த்துல பேய் கிடையாது, முதல்ல விளங்கிக்கணும். பேய்னா என்ன? இறந்து போன ஆவி வந்து பிடிக்கிறதுன்னு பேய். ஒரு முஸ்லீமுக்கு வந்து கொஞ்சமாச்சு Islam தெரிஞ்சா இறந்து போன ஆவி வர நம்புவானா? இஸ்லாமிய அடிப்படையில மூத்தா போன ஆவி இந்த உலகத்துக்கு வருமாங்க? நல்ல ஆவியா இருந்தாலும் கெட்ட ஆவியா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. நல்ல ஆவியா இருந்தா அல்லாஹ் கேள்வி கேட்பான் மலக்க விட்டு, யார் உன்னுடைய இறைவன் யாரு, ரசூல் யாரு, உன்னுடைய வேதம் என்ன, உன்னுடைய மார்க்கம் என்ன அல்லாஹ் கேட்பான். சரியான பதில் அவர் சொல்லிடுவாரு. சொன்ன உடனே அவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நான் அங்கே எடுத்து காட்டுவான். எடுத்துக்காட்டி இதான் உனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம். அப்ப அந்த நல்லடியார் சொல்லுவாரா, நான் கொஞ்சம் வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்துடுறேன், அர்ஜுவில அகலி வீடு வரைக்கும் போய் இதை சொல்லிட்டு வந்துடுறேன்னு கேட்பாராம். உங்களுக்கு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கிறேனே, என் பொண்டாட்டி பிள்ளைகள் தான் சொன்ன சந்தோஷப்படுவாங்க, அல்லாஹ் பரிசீலனை நான் தேறிட்டேன், அல்லாஹ் என்னை பாஸ் ஆக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன்னு இவர் கேட்பார். அப்ப மலக்குகள் சொல்லுவாங்க, அது நடக்காது, வந்துட்ட போயல, அதனால கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன், தூங்க பேசாம தூங்க வச்சிடுறாங்க. எது வரைக்கும் தூங்க வைக்கிறாங்க? அல்லாஹ் எழுப்புற வரைக்கும் தூங்க வைக்கிறாங்க. புகாரில் வரக்கூடிய Hadhees, ஹத்தா ஐக்கலக அல்லாஹு நீ மல்ஜைக்க ஹாதா, நீ படுத்திருக்கிற இந்த இடத்துல இருந்து அல்லாஹ் எழுப்புற வரைக்கும் தூங்கு, புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கு. அப்ப நல்லடியார் தூங்கிக்கிட்டு இருக்கிறார். வருவாரா? தூங்கிக்கிட்டு இருக்கிறார். எது வரைக்கும் தூங்குறாரு? கியாம நாள் வரைக்கும் தூங்குறாரு. அப்ப எந்த அவுலியாவும் எந்த மகானும் எந்த நல்லடியாரும் இந்த உலகத்துக்கு வர முடியாது. கெட்டவனாச்சும் வருவானா? அவன் வரமாட்டான். ஏன்? கெட்டவனா இருந்தா கேள்வி கேட்பாங்க மலக்கு, பதில் சொல்ல முடியாது. என்ன பதில் சொல்லுவான்? ஹா ஹா லா தெரியுமா, ஐயோ எனக்கு தெரியலையன்றுவான். தெரியலையா? அதாச்சு தொழுகை விட்டதுக்கு ஒரு குத்து, நோம்பை விட்டதுக்கு ஒரு அடி, செஞ்ச தப்புகளை எல்லாம் சொல்லிக்கிட்டு ஒண்ணு ஒண்ணுக்கு அடி கொடுத்துக்கிட்டே இருப்பான் அல்ல மலக்கு மூலமா. எத்தனை நாளைக்கு? அதுவும் எழுப்புற வரைக்கும். கியாமத்து எழுப்புவான எல்லாத்தையும் அது வரைக்கும். அப்ப நல்லவராக இருந்தா எழுப்புற வரைக்கும் தூங்குறாரு, கெட்டவராக இருந்தா எழுப்புற வரைக்கும் மிதி வாங்கிட்டு இருக்கிறார். இங்க எப்படி வர முடியும்? இங்க எப்படி வர முடியும்? திகார் ஜெயில தப்பிச்சு வர்றதுக்கு, அல்ல சென்ட்ரல் ஜெயில ஆட்டோ சங்கர் மாதிரி தப்பிச்சு. அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அல்லாஹ்வுடைய ஜெயில, அல்லாஹ்வுடைய ஜெயில் அவ்வளவு பலகீனமானதா? எப்படி வருவான்னு நினைக்கிறீங்க? அல்லாஹ் என் கையில வச்சிருக்கிறாங்கிறான். நீங்க தப்பிச்சு வந்து ஒரு ஆள் வந்து இன்னொரு ஆள்கிட்ட மேலாடுவார் நம்புறீங்களே, ஒரு முஸ்லீம் எப்படி நம்ப முடியும்? அப்ப நீங்க கபரை நம்பலையா? முன்கர் நக்கீர் நம்பலையா? கபருடைய வேதனையை நீங்க நம்பலையா? கபர்ல பாக்கியங்கள் இருக்கு நம்பலையா? அப்ப அதை நம்பாட்டி பேயை நம்பிட்டு போங்க. பேய இல்லைன்னு சொல்றது Islam பண்ண பேயை விரட்டுறதுக்கு ஓடுறீங்க. பைத்தியம் தான் இருக்குது Islam த்துல. என்ன இருக்குது? ஒருவன் எதையாவது பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டான்னு சொன்னா அவன் மெண்டல் ஆயிருவான், பைத்தியம் ஆயிருவான். பைத்தியமாய் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு வளருவான். பைத்தியத்துக்கு வைத்தியம் இருக்கு, நரம்பு முறுக்கிக்கிறோம். அதாவது மூளையில இருந்து தாங்க உடம்புக்கு பூரா சப்ளை ஆகுது. இந்த கழுத்து இந்த தண்டு இருக்க, இந்த கழுத்துல உள்ள தண்டு ஸ்பைனல் கார்டுங்கிறான் பாருங்க, இதுலதான் வந்து எல்லா கனெக்ஷனும் எல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம். ஜங்ஷன் பாக்ஸ் தான். இங்க இருந்து அவ்வளவு சப்ளை போய்கிட்டு இருக்கு. இதுல ஒரு நரம்பு சுருங்கிச்சுன்னு வைங்களேன், அந்த செக்ஷன் வேலை செய்யாது. பார்வையுடைய நரம்பு சுருங்கினா பார்வை வேலை செய்யாது, சிந்திக்கிற நரம்பு சுருங்கினா அது வேலை செய்யாது. மொத்தமா சுருங்கிட்டா மொத்த லூசா போயிருவான். அதுல பெர்சன்டேஜ் இருக்குது, 10%, 25%, 100% இருக்குது. அந்தந்த நரம்புகளை மென்மைப்படுத்துவதற்குரிய மாத்திரைகளை கொடுத்து, எலக்ட்ரானிக் ஷாக் கொடுத்து, அந்த நரம்புடைய அந்த முறுக்கு நரம்பு சரி பண்ணி விட்டான்னு சொன்னா மூளை கிளீனா வேலை செஞ்சிடும். இதுக்கு வைத்தியம் இருக்குது. இதை செய்யறத விட்டுப்புட்டு இவன் என்ன செய்யறான், வேற விட்டு கட்டுறாங்க. எந்த மார்க்கெட்ல கிடைச்சீங்க நீங்க? அந்த மாதிரி வைத்தியம் தந்துவாங்க. 6 மாசத்துல நம்ம குணப்படுத்தி காட்டுவாங்க. மெட்ராஸ் கொண்டு வாங்க, மதுரை கொண்டு வாங்க. எவ்வளவு அற்புதமான வைத்தியம். எந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அந்த மாதிரியான உலகத்துல கொண்டு போய் அவனை கொண்டு லைஃப் பூரா ஆக்கி, ஊரு ஊரா மாத்தி, அவனை இன்னும் முத்த வச்சு 25ல போனவனை 95 ஆக்கி கெடுத்து நாசமாக்கிடுவோம். அதை பார்க்கிறோம். இன்னொன்னு என்ன?